வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நல்ல பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அதிலிருந்து மீள்வதற்கான தெய்வ அனுகூலம் என்ன, இதான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கார். ராகு குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் அப்படின்னாலே எப்பயுமே மகிழ்ச்சின்னு அர்த்தம், சந்தோஷம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது நல்ல காரியங்கள் நடக்காமல் இருந்ததுன்னா நடக்கும். சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளை தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இறை அருளால் குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்களும் அந்த நல்ல விஷயங்களில் கலந்து கொள்வதற்கு, மற்ற நல்ல விஷயங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது, ஆலய தரிசனம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு கூடும். குறிப்பாக உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் வருமானங்கள் இருக்கா? வருமானம் இருக்குது, செலவுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல சூரியன், புதன், குரு எல்லாமே ஆறாம் தேதிக்கு அப்புறம் வர்றது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட், அதுக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ, இது வரைக்கும் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இறையருளால் குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் சந்தோஷம், நற்பலன்கள், ட்ரீட்மெண்ட் எடுத்தும் அது பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமான்னா பொறுமை, நிதானமாக இருங்க. எல்லா முயற்சிகளுமே நமக்கு பெருசாக கை கொடுக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை இந்த மாதம் இல்லை. இந்த மாதம் என்னெல்லாம் நன்மைகள் இருக்குங்கிறத பார்க்கிற போது உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. பட் அதே சமயத்தில் இந்த மாதம் புதுசாக நீங்கள் எதையாவது லேர்ன் பண்ணுறது, ஏர்ன் பண்ணுறது, அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ரொட்டீனாக லைஃப்பில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் இந்த மாதம் பண்ணுங்கள். பெரிய புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு பெரிய லெவலில் நம்ம சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரியான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. அதுக்காக நம்ம பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்க பண்ண வேண்டிய காலகட்டங்கள் தான் இந்த மாதத்தில் இருக்குது.
அதுலேயும் கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறதாக இருந்தால் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதுலேயுமே நிறைய தடைகள், பிரச்சனைகள் என்பது இருக்குது. ஆக இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க. நான் உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்க வழியாக அந்த லாபம் உங்கள் கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதில் நிறைய தடை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்குறார். யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, அப்படி இருந்தும் இது வரைக்கும் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, கைக்கு வரல, கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் முன்னோருடைய சொத்தை அனுபவிப்பதற்கு அது கையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டுமல்ல, கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு, தனவரவு இருக்குது. இது எதுக்குமே வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு இது வரைக்கும் ரொம்ப நாளாக பென்ஷன் பணமோ, பிஎஃப் பணமோ, அரியர்ஸ் பணமோ, இன்சென்டிவோ, போனஸோ, எதெல்லாம் இன்சூரன்ஸ் பணமோ எதெல்லாம் வராமல் இருந்ததோ அதெல்லாம் வருவதற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. அதே சமயத்தில் இந்த மாதம் யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது வேலையின் காரணமாக லாங் லீவ் போடுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆக வேலையை பற்றிய பயம், பீதி, மனக்குழப்பம் இந்த மாதம் கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட் செக்டர்லேயோ ரெஃப்யூட்டட் கன்சர்ன் ஒர்க் பண்ணால் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நான் முதலே சொன்னேன், உங்களுடைய உழைப்பு அடுத்தவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால் இந்த மாதத்தில் வேலையில் ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, எதெல்லாம் போனஸோ அரியர்ஸோ கிடைக்கல, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இன்னர் சேஞ்ச் ஆகலை, ப்ராஜெக்ட் மாறல, எதையும் கவலைப்படாதீங்க. வேலை இருக்காங்கிற மட்டும் பாருங்கள். எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை திருப்திகரமாக ரசித்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்துங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறார். நான்காம் இடம் திருப்தியற்ற மனநிலை. ஸோ அது உங்கள் லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது.
அது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால பொறுமையாக நிதானமாக இருங்க. ஸோ இந்த மாதத்தில் இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணம் தள்ளி போயிட்டுருக்கு, லேட் ஆகிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், உங்கள் வாழ்க்கையில் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் அத்தனையுமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் நன்மை, இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்க, ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. நான் வேறு கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போடுங்க. அதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் நிறைய இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு, அந்த பயணத்தால் உங்களுக்கு நன்மை, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, சனி பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை வேறு பார்த்துக்கிட்டே இருக்கார். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீங்க, யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா புகழ் அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமாராக தான் இந்த மாதம் இருக்குது. ஆய கலைகள் அறுபத்தி நாலு எந்த கலைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி. இந்த மாதம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்குது? பரவாயில்ல. அரசியல் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பெருசாக உங்களுக்கு ஷேர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய யூக வணிகங்கள் உங்களுக்கு நார்மலாகவே இருக்குது. எல்லாமே சம்பாதிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. அதனால் ட்ரேடிங் பண்ணுறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் எனி ஸ்பெக்குலேஷன் எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி தோற்றம். லாபம் இல்லை, விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதம் அதற்கான கிரக நிலைகள் நல்லா இல்லை. குறிப்பாக கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எனக்கு க்ரானிக்காக டிசீஸ் இருக்குங்கிறவங்களுக்கு நோய் குறைவதற்கான வாய்ப்பு, நோயின் காரணமாக நிறைய மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுடைய தன்மை குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, க்ரானிக்காக ஏதாவது நோய் இருக்கிறவங்களுக்கு நோய் குறைவது மட்டுமல்ல, பெரிய லெவலில் கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது கடன்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதம் நிறையவே உருவாகும். ஸோ இந்த மாதத்தில் வேலையை பொறுத்த வரைக்கும் கவனம். பிஸ்னஸில் பெருசாக லாபம் வர்ற மாதிரி தோற்றம். பிஸ்னஸில் உங்களுக்கு லாபம் பெருசாக இல்லை, சுமாராக தான் இருக்குது. ஆக இந்த காலத்தில் நான் முதலே சொன்ன மாதிரி யாரோடைய பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையவே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். துர்க்கையை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.